வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தாத்தா செடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு செடி நிறைய இந்த லேண்டில் வளர்ந்துருக்கும் பாருங்கள். பொதுவாகவே எங்கள் லேண்டு வந்து ஒரு காடு மாதிரி தான் இருக்கும், சும்மா அப்படியே ட்ரையாக தான் இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடி வச்சுட்டு நான் வந்துகிட்ருக்கேன். ஏன்னா அதை வந்து நிறைய செடிகள் வைக்கணும்னு ஆசையில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் தண்ணி ஊற்றினா தான் நல்ல செடிகள்லாம் வரும். இதை மாதிரி செடிகள்லாம் தண்ணி ஊற்றாமலே வரும். எங்கேருந்தா தண்ணி எடுக்கிறோம் எடுக்குது அப்படின்றது தெரியாதுங்க. ஆனால் அழகாக வரும். இது நம்ம சின்ன வயசில் பார்த்துருக்குறோம். எப்படி இந்த பரீட்சையில் பாஸ் ஆகுவோமா ஃபெயில் ஆகுவோமா அப்படின்னு எப்படி இந்த கையை வச்சு சுண்டி வச்சு பார்ப்போம். விரலை விரலை சுண்டும் போது அது அப்படியே கீழே விழுந்துச்சுன்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரி சின்னதில் விளாண்டுருக்கோம். இப்போவும் அது மாதிரி விளாண்டு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுறது, மைண்டுக்கும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அப்படியே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதே இதாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். நிறைய வளர்ந்துருக்குங்க அந்த தாத்தா செடி. தன்னாலேயே அது வந்து ஒரு சின்ன மழை பெஞ்சால் போதும் உடனே வளர்ந்துடும். எவ்வளோ தான் பிடுங்கி போட்டாலும் வளர்ந்துடும். ஆனால் இது ஒரு மெடிசன் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மெடிசன், அதனுடைய பொட்டானிக்கல் நேம்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் அது ஒரு மெடிசன் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே சொல்கிறது அது தாத்தா செடி அப்படின்னு சொல்லுவோம். சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு மாதிரி கோ என்ன ஏதோ ஒரு கொமிட்டிக்காவா ஏதோ சொல்லுவாங்க பாருங்கள். இதுவும் தண்ணியே தேவையில்லை, அதுவும் அங்கங்கே ட்ரையான இடத்துலையே வளர்ந்துரும். ஆனால் நல்லா பச்சை பசேர்னு இருக்குங்க. ஒரு ட்ராப் தண்ணி கூட அதுக்கு மேலே படலை. இருந்தாலும் அது எப்படி வளர்ந்து அதில் அந்த ஒரு காய் வருது பாருங்கள். இந்த காய் அப்படியே நல்லா குட்டி பூசணிக்காய் மாதிரி இருக்குது, பார்க்க அழகாக இருக்கும். அது நிறைய இடத்துல வளர்ந்துருந்துச்சு. சரி சரி அதையும் நம்ம சும்மா பறித்து விளாண்டுக்கிட்டு பாருங்களேன். நிறைய ஒவ்வொரு இடமா நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் ஒரு சின்ன கொடி மாதிரி போகுது, அதில் அதை மாதிரி காய் வளர்ந்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த நிறைய அது என்ன இது சங்கு புஷ்பம்னு சொல்லுவோம். சங்கு புஷ்பம் செடியும் நிறைய இருந்துச்சு. அதிலே கொஞ்சம் பூ ஒன்று ரெண்டு இருந்துச்சு. சரி, நான் அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ஒயிட் கலர் வச்சுருக்கேன், நீ வைலட்டு விதை தேடிட்டுருக்கேன், கிடச்சதுன்னா அதுவும் நடுவேன். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னுடைய கார்டன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி.